Hi friends, welcome to Srimadh creations. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் உங்களுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். இது என்னோடய ஸ்டைல் ஆஃப் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இன்றைக்கி நான் செய்கிற அளவு 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய ரெசிபிக்கு போயிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு 2 டீஸ்பூன் ஆயில் சூடு பண்ணிட்டு இஞ்சி பூண்டு வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு வதங்கினதும் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். 3 பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கினா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ வேணுங்கிற மசாலா சேர்த்துடலாம். மசாலாஸோட மெஷர்மெண்ட்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி, தனியாத்தூள், சோம்பு, சீரகம், மிளகு, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்க்கும்போது குழம்பு வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ட்ரை பவுடர்ஸ் சேர்த்ததுனால அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 2 to 3 minutes cook பண்ண போகிறோம். இது ரா ஸ்மெல் போகிறதுக்கு தான் நம்ம இப்போ குக் பண்ணினோம். லாஸ்ட்டாக அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரை கிலோ பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இந்த காம்பை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை திருப்பி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்க போகிறோம், ஸ்லிட் பண்ணிக்க போகிறோம். கடைசி வரைக்கும் கட் பண்ணாமல் முக்கால்வாசி நறுக்கினா போதும். இதுக்குள்ளே மசாலா பேஸ்ட்டு நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம், அதுக்காக தான் இப்படி நறுக்கி வைக்கிறோம். கத்திரிக்காய் நறுக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், உள்ளே ஏதாவது புழு இருந்ததுன்னா அந்த கத்திரிக்காயை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி நறுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த மசாலா பேஸ்ட்டும் ரெடி. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி திக்காக இருக்கணும் பேஸ்ட்டு, அப்போ தான் கத்திரிக்காய்க்குள்ளே நம்மளால் ஸ்டஃப் பண்ண முடியும். ஒரு ஃப்ளாட் ஸ்பூன் எடுத்துட்டு கத்திரிக்காய்க்குள்ளே இந்த மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. விரலாலையும் பண்ணலாம், ஆனால் கை யூஸ் பண்ணிங்கன்னா கத்திரிக்காய் உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி ஃப்ளாட் ஸ்பூன் எடுத்து அதால் இந்த பேஸ்ட்டை உள்ளே ஸ்டஃப் பண்ணிட்டுருக்கேன். இப்போ எல்லா கத்திரிக்காயும் மசாலா பேஸ்ட்டு ஸ்டஃப் பண்ணி ரெடி ஆயாச்சு. இந்த கத்திரிக்காயெல்லாம் நம்ம வதக்க போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பேனில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு இந்த கத்திரிக்காயெல்லாம் அதில் லைனாக அடுக்கி வைக்கிறேன். இந்த கத்திரிக்காயெல்லாம் நம்ம 100% குக் பண்ண போகிறதில்ல, ஒரு 80% குக் பண்ணால் போதும். ஏன்னா திரும்பவும் குழம்புல போட்டு அது கொதிக்கும் போது கத்திரிக்காய் வேகும். கத்திரிக்காயெல்லாம் எண்ணெயில் வச்சதுக்கப்புறம் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி 2 to 3 minutes வச்சிங்கன்னா போதும், ஒரு சைடு நல்லா வதங்கிடும். இப்போ அதர் சைடு நம்ம திருப்பி விட்டு வதக்கிடலாம். இதே மாதிரி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி 2 to 3 minutes வச்சிங்கன்னா இன்னொரு பக்கமும் வதங்கிடும்.
இந்த முக்கால்வாசி வதங்கின கத்திரிக்காயை தனியாக எடுத்து வச்சுடுவோம். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். வேறு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை தாளிச்சுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 10லேருந்து 15 வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளியை வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணது போக பேலன்ஸ் மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. மிக்சி பாத்திரத்திலே கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி விட்டுக்கலாம். குழம்பு கொதிக்க கொதிக்க திக்காகும். ஸோ கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்து செக் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க அதுக்கு தகுந்த மாதிரி. குழம்புக்கு வேணுங்கிற உப்பு சேர்த்துடலாம். முதல்ல சேர்த்த உப்பு பத்தாது. ஸோ இன்னும் கொஞ்சம் சேர்த்து வேணுங்கிற தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. கடைசியாக நம்ம இந்த கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துடலாம். எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி சிம்மில் லாஸ்ட்டாக 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயெல்லாம் பர்ஃபெக்டாக வெந்துடும். அவ்வளோதான், நம்மளோட அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயாச்சு. இது என்னோடய ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நீங்கள் எப்படி பண்ணுவீங்கிறதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். சூடான சாதத்தில் நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே தோசைக்கு இட்லி கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Srimadh Creationsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye bye.